தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கு தடை என்றவுடன் களத்தில் இறங்கி விளையாடும் தன் காளையை கடவுளாக பாவிக்கும் ஒவ்வொரு தமிழனுக்காகவும் உழைத்து களைத்த உழவனுக்காகவும் Dr.பி.ராஜசேகரன் அவர்களால் 2007ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பே ஜல்லிக்கட்டு பேரவை தமிழ்நாடு. காணும் கனவு பலிக்க வெற்றிக்கான பாதையை தேடித் திரிந்து தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் jallikattu ஆர்வலர்களை ஒன்றிணைத்து ஆரம்பிக்கப்பட்டதே இந்த அமைப்பு. மத்திய மாநில அரசுகளுடன் இணைந்து இன்று வரை வழக்கு மேல் வழக்கு தொடுத்து பல போராட்டங்களையும் பேரணிகளையும் நடத்தி நம் உரிமையை மீட்க போராடி வருகிறார் Dr.பி.ராஜசேகரன் அவர்கள். மேலும் பஞ்சாப், ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுடன் இணைந்து ரேக்லா போட்டியை நடத்தவும் முயற்சித்து வருகிறார். மாடுபிடி வீரர்களுக்கான விபத்து காப்பீட்டை அறிமுகம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் jallikattu நடைபெறும் இடத்தில் எந்த ஒரு விபத்து யாருக்கு நேரிட்டாலும் குழு காப்பீட்டின் மூலம் அனைவரும் பயன்பெறும் முறையை கொண்டு வந்தார். அனைத்து கட்சி தலைவர்களுடன் கட்சி பாகுபாடின்றி இணக்கமாக செயல்பட்டு தமிழக விவசாயிகளின் மாபெரும் கொண்டாட்டமான ஜல்லிக்கட்டை மீட்டெடுக்க 10 வருடங்களாக தொடர்ந்து போராடி வரும் Dr.பி.ராஜசேகரன் அவர்கள் சாதனையாளர் அல்ல, ஒரு சரித்திர நாயகன். நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் இவர் நடத்திச் செல்லும் இந்த போராட்ட வழியில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராடி ஜல்லிக்கட்டை மீட்டெடுப்போம்.